உடல் உறுப்புகள் சொல்லலாமா? கதிரு, இது என்னது? Very good. Kamal, இது என்னது? Very good. நிலா, இது என்னது? ஆரித், இது என்னது? Very good. அகில், இது என்னது? Very good. எல்லாரும் கை தட்டுங்க. மனித உறுப்புகள் சொல்லலாமா? கயல், இது என்னது? Very good. Varsha, இது என்னது? Very good. Sabarna, Sabarna, இது என்னது? நாக்கு. லட்சணா, இது என்னது? ஆ? மார்பு. தேசஸ்வி, இது என்னது? இது என்னது? ஆ, மூக்கு. கயல், இது என்னது? கயல், இது என்னது? காது. Very good, very good.